நகரங்கள் வளருது, உயரமான கட்டடங்கள், லக்ஸுரி ஃபிளாட்ஸ், மால்ஸ் எல்லாமே டெவலப்மெண்ட்னு சொல்றோம். ஆனா அந்த நகரங்கள்ல கட்டுறவங்க அந்த ஃபிளாட்ல வாழ முடியாது. அந்த மால்ல ஒரு சின்ன ஷாப் கூட வைக்க முடியாது. அந்த வாழ்க்கைய கனவா கூட நினைச்சு பார்க்க முடியாது. அவங்களோட இருப்பிடம் எதுன்னா சின்ன வீடுகள், ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாதது, நிரந்தர பயம், மழையில அடிச்சுட்டு போயிடுமோ, வெள்ளம் வருமோ, என்ன ஆகுமோ, அப்படி ஒரு பயம். ஸோ நகர வளர்ச்சி எல்லாருக்குமே பயன் தரணும். ஆனா இப்போ அது சிலருக்கான லக்ஸூரியா மாறிடுச்சு. அரசாங்க திட்டங்களும் இருக்கு. வீடு, உணவு, வேலை, கல்வி இது எல்லாமே. ஆனா எல்லாருக்கும் முழுமையா போய் சேருதா? நடுவுல ஊழல், தகவல் பற்றாக்குறை, நிறைய பேருக்கு எங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படிங்கிறதே தெரியாம வாழ்றாங்க. இதனால உதவி அப்படிங்கிறது உதவி தேவைப்படுறவங்களுக்கு முழுமையா போய் சேருதா? இன்னொரு பெரிய காரணம் என்னன்னா நம்மளுடைய மனநிலை. நாம சொல்றது, அவன் உழைக்கல, அவனுக்கு அறிவில்ல, அவன் ஒரு சோம்பேறி. ஆனா உண்மை என்ன? அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கல, ஆதரவு கிடைக்கல, சரியான வழிகாட்டல் கிடைக்கல. ஒரு குழந்தை எந்த குடும்பத்துல பிறக்குதோ அந்த குழந்தையோட எதிர்காலம் பெரும்பாலும் அங்கிருந்து தான் தீர்மானிக்கப்படுது. இது ஒரு மனுஷனுடைய தப்பா? கிடையாது. இது ஒரு அரசாங்கத்துடைய தப்பும் கிடையாது. இது பொருளாதார அமைப்பு, நம்ம சொசைட்டி அதோடைய கட்டமைப்பு, கல்வி சமநிலை இல்லாமை, வாய்ப்பு வித்தியாசம், அலட்சியமான மனநிலை, இது எல்லாமே சேர்ந்து உருவாக்கிய ஒரு சிஸ்டமேட்டிக் இன்இக்வாலிட்டின்னு தான் சொல்லணும். முழு தீர்வு அப்படிங்கிறது ஒரே நாள்ல கிடைச்சிடாது. ஆனா நாம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு தரமான கல்வி எல்லாருக்கும் கிடைக்கலாம். ஸ்கில் பேஸ்டு ட்ரைனிங், குறைஞ்ச வருமானத்துல பாதுகாப்பான வேலை, அஃபோர்டபுள் ஹவுசிங், சமூக பொறுப்பு தனி நபர்கள் கிட்ட இருந்தும், முக்கியமா அவன் வேற நான் வேற அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்து நாம எல்லாரும் ஒரே சமூகம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு மாறணும்.